ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோயில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த கோவிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த சிவன் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி தஞ்சை பெரிய கோயில் வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து சிவன் கோவில் நீங்கள் நார்மலாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பலிபீடம் இருக்கும், நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும். ஆனால் இந்த சிவன் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு விஷயமே இல்லை. உலகத்திலேயே மூணு விஷயமே இல்லாத ஒரு சிவன் கோவில் வந்து இதுதாங்க. அந்தளவுக்கு வந்து ஆவுடையார் கோயில் ஒரு சூப்பரான கோவிலை கொண்டு இருக்குங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
எஸ் ஜானகிராமன் கோயில் வழிகாட்டி ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் 9159854014. இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பெருசு இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பிரயாணம் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். பந்தம் போகணுன்னு ஓடக்கூடாது. ஆலயங்கள்னாலே சிறப்புகள் இருக்குது. ஆவுடையார் கோயிலில் மட்டும் சிறப்பு இல்லை, அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு இருக்குது. Pudukkottai மாவட்டத்தில் பெரிய கோவில் இது, சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது. இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் 51 பதிகம், அதில் முதல் பதிகம் சிவபுராணம், அதில் 95 வரி, 95 சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. இதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது. மாணிக்கவாசகர் திருவாசகம் மட்டும் பாடலை, திருக்கோவையாரும் பாடியிருக்கார். ஆண்டாள் பாடினது பாவை 30 பாட்டு, இவர் பாடினது கோவை 400 பாட்டு. அதுக்காகவும் ஒரு 14 பாயிண்ட் வச்சுருக்கேன். அது யார் செய்வாங்கன்னு சாமிக்கு தான் தெரியும். நான் காமிச்சதான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி திருவாசகம் பிறந்த பூமி இந்த திருப்பெருந்துறை. திருவாசகம் பிறந்த பூமியில் திருவாசகம் படிக்கிறது ரொம்ப நல்லது. எல்லா ஊர்லேயும் இந்த முற்றோதெல்லாம் பண்ணுறாங்க. கோயிலுக்கு வீதியில் நின்றுட்டே சாமியை பார்க்கலாம். எல்லா ஊர்லேயும் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கணும். இந்த வீதியில் நின்றே சாமியை பார்க்கலாம். சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை. சாமியோட இப்படி வாங்க, மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம். சுவாமியும் ராஜகோபுரமும் சேர்ந்தாப்புல வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் காமிச்சிருக்காங்க. 5 கருப்பு யானைக்கு கீழே குரங்கு உடும்பு 2 பொம்மை தெரியுதா? குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனம் ஒரு குரங்கு. அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிக்க விடாது. பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுத்துக்கிறது இந்த கோயில். வா, முருகன் கையில் வேல் இருக்கும், வேலாயுதன்னு பேர். இந்த முருகனை வில்லோட காமிச்சிருக்கான். வில்லு கதிபதி ராமன், அர்ஜுனன், மன்மதன். முருகனுக்கும் வில்லு ஒன்று இருக்கான். எல்லா வேலவர், இங்கே வில்லவர். வா, தட்சிணாமூர்த்தி சிவன் கோயிலில் தெற்கு பார்க்க ஆரம்பத்தில் அச்சங்கால் போட்டு உட்காந்துருக்கீங்க. உட்காரல நின்னபடி கையில் சின்முத்திரையில் வீணு, மேலே ஆலமரம் இல்லை சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க எல்லாம் வித்தியாசம். நடராஜா கால் தூக்கி ஆடுறாள், நடராஜா இடது கால் தூக்கி போட்டு ஆடுறாள், இடது உதம் தூக்கி ஆடணும்னு பாட்டு. ஒரு சின்ன வித்தியாசம். பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான் அந்த காலத்தில், ஏப்பா இடது காலையே தூக்கி ஆடு, எல்லாருக்கும் கால் வலிக்கலையான்னு இருக்கான். அவர் கேட்டதுக்காக, ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இந்த ஊருக்கு வலது தான் கரெக்ட். மறுபடியும் என்ன பாரு, பாதம் தரையில் தூக்கி போட்டால் பாதம் மேலே போய் தான் அமைப்பு. மதுரையில் காலை தூக்கி மதுரையில் இப்படி காமிச்சிருக்கான் காலை, இதில் கூட இப்படி காமிச்சு இது மாதிரி காலை தூக்க முடியாது. சாமி நடனம் ஆடினா மத்தளம் அடிக்கிறது நந்தி, இங்கே ஆஞ்சநேயர் மத்தளம் அடிக்கிறாரு. இங்கே எல்லாமே வித்தியாசம். கொட்டி கிடக்கு. சாமியை போகிறக்குள்ள போட்டி வருது. சாமி காலத்துக்கு ஆடுறார். ஊர்தவ தாண்டவம் பெண்ணுனாலேயும் ஆட முடியும். பெண் காலத்துக்கு ஆடப்பட கட்டுப்பாடு பெண்களுக்கு ஜாஸ்தி அந்த காலத்தில். தன்னால் முடியலைன்னு நம்மளால் முடியாத போது நம்ம என்ன பண்ணுவோம், திட்டுவோம், அடிப்போம். அவங்க கையை சொடக்கு போடுவாங்களாம், சேலை சுருக்கம். இது சிவஸ்தலமா விஷ்ணு ஸ்தலமா? சிவஸ்தலம். சிவஸ்தலத்தில் பெருமாளுக்கு தான் முதலிடம். குடலை உருவி மாலையாக போட்டிருக்கார் நரசிம்மர். குடலை கீறும்போது கைவாது குடல் வெளியில் வந்திருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும் போது முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் அந்த காலத்திலேயே. இப்படி வா, பாதத்தில் நரம்பு, பாதத்தில் நரம்பு, நரம்பு எலும்பெல்லாம் தெரியும், நகங்கள்லாம் தெரியும் முடியா. அக்கறை, தொழில் அக்கறை. இப்போ தான் களவாணிக்கிறோம். இது மாதிரி இறக்கம் எல்லா கோயிலையும் இருக்குது. இந்த வேலைப்பாடு ஒரு சிறப்பானது. கம்பியெல்லாம் வர தெரியுதா? கம்பியெல்லாம் வரப்போகுதுன்னு 6 வகை கம்பியை கல்லில் அடிச்சிருக்கான் அந்த காலத்தில். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, 8 பட்ட கம்பி, முறுக்கு கம்பி, 10 பட்ட கம்பி, 6 பட்ட கம்பி, 6 வகை கம்பி ஒரு கல்லில் அடிச்சிருக்கான். அதான் இரும்புல வந்திருக்கு. இதை மறைச்சத்து மேலே அடிச்சுட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு பூ வழிபாடு. இதை கொடுங்கைங்கிறோம். கல் தாழ்வாரம், வீட்டு கம்பு கட்டி கீத்து கட்டுறோம், கையடிச்சு ஓடு போடுறோம். பெரிய கோவிலுக்கு ஆயர்கால் மண்டபம் ஒரு சிறப்பு. மதுரை சேம்புரம் ராமேஸ்வரம் எல்லா இடத்துலையும் ஆயர்கால் மண்டபம் 1000 தூண் விட்டு கட்டியிருக்கான். இந்த ஊரில் இதில் 500 தூண் அடுக்கியிருக்கான். 1 2 3 4 5 6 7, 1 2 3 4 5 6 7. இதில் 500, அதில் 500, ரெண்டே தூணில். இங்கே வாங்க, இங்கே சதம் வா, இங்கே சதம் கிட்ட வா. சதம் மடிப்பு கால் பள்ளம், சதம் மடிப்பு கால் பள்ளம். அங்கே பார்க்கல, இங்கே பாரு, இந்த பள்ளம். உழைப்பு, உழைப்பு அந்த காலத்தில். இங்கே சத பிடிப்பு, கரண்ட கால் சதை மடிப்பு பிடிப்பு. இப்படி இருந்து பாரு, அப்படி தான் இதை அடிப்பு வராங்க. சிவன் கோயிலில் நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்துல இந்த ஊர் தான். ரெண்டாவது சாமிக்கு உருவம் கிடையாது, உட்கார்ந்த பீடம் தான் இருக்குது. மேலே லிங்கம் இல்லை, மேலே லிங்கம் இல்லாத கவசம் வச்சுருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் அவர் தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியோட காமிட்டு எல்லா கோயிலும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமியோட காமிட்டு அங்கேயே வச்சுருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. அந்த கல்லில் சாத்த கொட்டி ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு மறுபெயர். முன்னாடி ஆவுடையார், இப்போ ஆவி உடையார். புழுங்கலரிசி முளைக்கீரை பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கால மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தியிலே பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அதுமாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல் ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு முன்னாடி வளைவா தீபம் தெரியும். அதில் 27 விளக்கு இருக்குது. அது நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு மஞ்சள் பச்சை 3 விளக்கு முக்கண் மயில் பார்க்கலாம். அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இதெல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்காங்க. நம்ம நடந்தால் நம்ம நிழல் போய் சுவாமி மேலே படும். நிழல் படணும்னா என்ன வேணும்? வெளிச்சம் வேணும். சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம், விளக்கு வெளிச்சம். எந்த வெளிச்சமும் இல்லாமல் காலம்புற 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீ எப்போ போய் சாமிகிட்ட நின்னாலும் ஒரு நிழல் சாமி மேலே படும். இது தெற்கு, தெற்க சூரியன் வராது, ஆகாய வெளிச்சம் இல்லை. இங்கே பாருங்க, கை நடு உன் சட்டையில் அங்கே சட்டையில் எப்படி தெரியுதா? சூரியன் இல்லை, என்ன ஆகாய வெளிச்சம் இல்லை, நிழல்படுது. இன் சவுத். இந்த பக்கம் திரும்ப இது வடக்கு. வடக்கையும் சூரியன் எந்த ஊர்லேயும் கிடையாது. எப்படியா வருது? எந்த காலேஜில் படித்தான்? பிஇ படிக்கிறாள், பிஇ என்ன படித்தான்? நிழலுக்கு போய் பாரு சாமிட்டு. இது கிழக்கு. கிழக்கு சூரியன் வரும், ஆனால் அடுப்பு இருக்க வராது. இங்கே பாரு, எந்த திசையில்னாலும் ஏற்படும். கொட்டி கையை விடாது, நிழல் விழுகணும் மெயின். சரி, வெள்ளை சட்டை இங்கே உள்ள ஆள் தான் வாங்க மாட்டாங்க. நான் முன்னுக்கு வந்து வாசகர்னு பேர். என்ன பேர்? நந்தீஸ்வர மாணிக்கவாசகர். மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான், அதான் தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன 7 பிறப்பு மனுஷனுக்கு உண்டு. சாட்சி மாணிக்கவாசகர். முற்பிறவில இவர் நந்தி. அவர் பண்ண தப்புக்காக மனுஷனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. கோயிலுக்குள்ளே போனால் முதல்ல வழிபாடுன்றது விநாயகர். விநாயகர் வழிபாடு செய்து வழிபாடு துவக்கம். ஆனால் இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்கவாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். கிடுகிடுன்னு ஓடக்கூடாது. உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார்களை பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம். எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கும். சுவாமிக்கு நடக்கும், அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்கவாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்றது சுவாமி வரும், அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்கவாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, ஆவுடையார் கோயிலில் மாணிக்கவாசகருக்கு திருவிழா.
மனிதனுக்கு திருவிழா உலகத்திலேயே இந்த ஊரில் தான். இப்படி வாங்க, இங்கே பல நாட்டு குதிரை வந்திருக்கு. அதனால தான் குதிரை வாங்க வந்தது. மராட்டிய குதிரை, கிரேக்க குதிரை, கேரள குதிரை இருக்கு. இங்கே பாரு, அது அரேபிய குதிரை. பல நாட்டு குதிரை இங்கே வந்திருக்கு. மாணிக்கவாசகர் வாழ்ந்தது 32 வயசு. மாணிக்கவாசகர் கட்டினது சாமி இருக்கிற இடம் மட்டும். இதெல்லாம் வெவ்வேறு காலம். மாணிக்கவாசகர் காலம் கிபி 3, இப்போ 2025, 2000 ஆண்டு பழமையான கோவில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வரலாறு. எவ்வளோ தீர்த்தம் அக்னி தீர்த்தம்னு பேர். எந்த காலத்திலும் வற்றாதது. முதல்ல தீர்த்தம் பார்க்கணும் நல்லா, அதை விட தெளிச்சுக்கிறது நல்லது. அதுக்கடுத்து ஸ்தலவிருட்டம் சுற்றணும். இங்கே உள்ள மரம் குருந்த மரம், உத்தரகோசமங்கையில் இழந்த மரம், ஆவடாரில் குருந்த மரம், காஞ்சியில் மாமரம், திருவானைக்காவில் நாவல் மரம், மதுரையில் கடம்ப மரம், ஒரு கோயில் மரம் குருந்த மரம். அதுவும் திருப்பணி வேலை நடக்குது, பார்க்க முடியாது. கல்ச்சங்கிலி இருக்குது, இசைத்தூண் இருக்குது, அதெல்லாம் பார்க்க முடியாது. திருப்பணி வேலை நடக்குது. என்ன கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு அந்த ரெண்டு லைட்டு, பச்சை லைட் எரியுது பாருங்கள். என்ன பச்சை லைட் எரியுது அந்த மண்டபத்தில். இந்த பக்கம் அரிமர்த்தன பாண்டியன் சிலை, கிங் ஆஃப் மெஜூரா. இந்த பக்கம் நிறைய பெரியாக்கின சாமியை குதிரை ஓட்டியாக மனுஷனை பார்க்கலாம். எல்லா சாமியை சிவலிங்கமாக, மனிதனாக குதிரை ஓட்டியாக பார்க்கலாம். இது மாதிரி மண்டபம் இருக்குது. மண்டபத்தை நிலப்படியில் நட்சத்திரத்துக்கு வடிவம் காமிச்சிருக்கான். ஆகாயத்தில் புள்ளி புள்ளியாக இருக்குது. எந்த நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு அப்போவே கண்டுபிடிச்சி எழுதியிருக்கான். உள்ளுக்குள்ளே பச்சளை ஓவியங்கள் இருக்குது. அதை பார்த்துட்டு அங்கே அந்த பச்சை அந்த துவாரபால் கிட்ட வடக்கு நோக்கி வந்து போர்டு போட்டிருக்கு. அங்கே தான் விழுந்து வணங்கும். தூண் பூரா சும்மா இருக்காது. இங்கே பாரு, இதில் எடுங்க, இதை எடுங்க, இதில் ரொம்ப முக்கியம் இல்லை டிசைன். கோவில் முழுவதும் டிசைன். நம்ம இப்போ கட்டடங்கள் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் கிட்டக்க வாங்க. நம்ம இப்போ கட்டடங்கள் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் வரும், கட்டடம் ஸ்ட்ராங் வந்துடும். தந்தரையில் வச்சு கட்டிருக்கான், ஃபவுண்டேஷன் கிடையாது. எந்த காலேஜில் படித்தான்? கல் பூரா தந்தரையில் இருக்குது. பூமியை நோண்டுறோம், ஃபவுண்டேஷன் இல்லை. யார் இங்கேருந்து அவர்களுக்கு பீம் இருக்குது. இப்படி வா, இங்கேருந்து அவர்களுக்கு பீம் இருக்குது, இங்கேருந்து அவர்களுக்கு பீம் இருக்குது. அங்கே 4 கல் பீம் இல்லாமல் நிப்பாட்டியிருக்கோம். அங்கே 4 கல். இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே பீம் இருக்குது, அங்கேருந்து வரவர்களுக்கு இங்கே பீம் இருக்குது, இங்கே பீம் இல்லை. 4 கல் அப்படியே இருக்குது. அங்கே இங்கே தெரியுதா? 4 கல் அப்படியே இருக்குது.
தெரியுது தெரியுது.
அணக்கடந்த கட்சிக்காரங்க முன்னோர்கள். உன்னோட உங்கள் அப்பா உங்கள் தாத்தா முன்னோர்கள் மூளை உள்ளவர்கள். நமக்கெல்லாம் மூளை மூளை.